அதானி அம்பானிக்கு வரி விலக்கு தரணும். ஒரு நாள் ஒரு வருஷத்துக்கு ரெண்டு லட்ச ரூபா வரி விலக்கு தரணும். அப்போ அந்த காசை எங்கேருந்து எடுக்கிறது?
ம்.
முதல்ல பி bjp க்கு தோன்றது என்னன்னா நூறு நாள் வேலை திட்டத்திலிருந்து எடு. ஏன்னா அவர்கள் தான் இருக்கிறதுலே ஆதரவற்ற மக்களாக இருக்கிறாங்க. அவ தான் அவர்கள் தான் இருக்கிறதுலே பொருளியல் ரீதியாக பின்னுக்கு தள்ளப்பட்ட மக்களாக இருக்கிறாங்க.
ம்.
அப்போ அவங்கள்ட்ட இருந்தே காசை போடுங்க. அதே போல தான் சிஏஎன்ஆர்சி நம்மளுக்கு வந்து சுமூகமாக வந்து ஸ்மூத்தாக போகணும். எந்த மக்கள் சலசலப்பும் இல்லாமல் போகணும். நம்மளுக்கு எதிரானவங்க எல்லாத்தையும் தூக்கி வெளியே போடணும்.
ம்.
வெளியே போடணும்னா இப்போ நாட்டை விட்டு வெளியே இல்லை, குடியுரிமையிலேருந்து வெளியே போட்டு அவங்க இரண்டாவது தர குடிமக்களாக மாற்றணும்.
ஓகே.
அப்போ என்ன பண்ணுறது? இருக்கிறதுலையே இதில் நலிந்த மாநிலமான, இருக்கிறதுலையே மக்கள் ஏழ்மையில் இருக்கும் மாநிலம் இது, போ பீகார் போ, இதை பண்ணு.
ம்.
அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த திருத்தத்தினால் மட்டும் இரண்டு கோடியே தொண்ணூற்றி நாலு லட்சம் வாக்காளர்கள் வாக்கு எண்ணிக்கை, அதாவது வாக்குரிமை இழக்க வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிறாங்க.
பா.
ஏன்னா பர்த் சர்டிஃபிகேட் இல்லை.
ம்.
அதுக்கப்புறம் நீங்கள் மெட்ரிகுலேஷன் சர்டிஃபிகேட், மெட்ரிகுலேஷன் முடிச்சாலே ரொம்ப கம்மி பீகாரில்.
ம்.
அப்புறம் நீங்கள் மெட்ரிகுலேஷன் சர்டிஃபிகேட்னு வச்சுருக்கீங்க. இப்போ இந்த புலம்பெயர் தொழிலாளர்கள் அவங்க ஃபார்ம்லாம் அப்லோட் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கலாம்.
ம்.
இந்த ஃபார்மில் ஏதாவது ஒன்று நீங்கள் ரிஜெக்ட் பண்ணிட்டீங்க, அவங்க எவ எத்தனை நாளில் அங்கேருந்து திரும்பி வருவாங்க?
ம்.
வந்து இந்த டாக்குமெண்ட்லாம் வெரிஃபை பண்ணிட்டு எப்படி திருப்பி போவாங்க? அந்த கூலியை யார் தருவா?
ஓகே.
அவங்க வேலை இழந்தால் என்ன, அது அதுக்கு வந்து அரசாங்கம் ஈடுகட்டுமா? இப்போ இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது.